Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, பாணிக்குட் படாது சாதகர் அப்படின்னு சொல்லி நேற்று திருப்புகழ் போட்டிருப்ப விளக்கம், அதனுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். நேற்று வந்து நான் கிராதை பாதசேகர அப்படிங்கிற அந்த வரியோட திருப்புகழை வந்து நான் நிறுத்தியிருப்பேன். இன்றைக்கி அதற்கு அடுத்த வரி மற்றும் கருத்துரையோட இந்த வீடியோ வந்து முடியுது. ஸோ இந்த வீடியோவோட இந்த திருப்புகழும் முடிய போகுது. ஸோ இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற, ஸ்டார்ட் பண்ண போகிற வரி என்ன அப்படின்னா, சம்பு வேதா வாசிக்கப்படாத வாசகம் அப்படிங்கிற ஒரு வரி. இந்த வரி வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பு. இதில் பிரம்மதேவர், அதாவது பிரம்மர் நமக்கு தெரியும், படைப்பு தொழிலை செய்யக்கூடிய ஒரு கடவுள். அப்படிப்பட்ட பிரம்மன் வந்து பார்த்திங்கன்னா வேதத்தினுடைய முதல் எழுத்து வந்து என்னென்னா ஓம். அப்படி வேதத்தினுடைய முதல் எழுத்தாக விளங்கக்கூடிய ஓம் அப்படிங்கிற அந்த வார்த்தையினுடைய தனி மந்திரத்தின் உட்பொருளை வந்து முருகப்பெருமான் கிட்ட சொல்லாமல் அவர் வந்து திகைத்து நிற்கின்றார். அதான் சம்பு வேதா வாசிக்கப்படாத வாசகம். ஸோ அந்த ஓம் அப்படிங்கிற அந்த தனி மந்திரத்தின் உட்பொருளை வந்து கூற மாட்டாது பிரம்மப்பெருமான் முருகப்பெருமான் முன் வந்து பார்த்திங்கன்னா திகைத்து நின்றார். அதனால் முருகப்பெருமான் வந்து அவரை சிறையில் அடைத்து ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்தின் பொருளை தெரியாமல் நீங்கள் எப்படி வந்து படைப்பு தொழிலை வந்து சிறப்பாக செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிறையில் வந்து அடைச்சார். இந்த ஸ்டோரி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஸ்டோரி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த சம்பு வேத வாசிக்கப்படாத வாசகம் அப்படிங்கிற ஒரு வரியின் மூலயமா நமக்கு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அடுத்தது ஈசற்கு சுவாமியாய் முதல் வாசிப்பித்த தேசிகா அப்படிங்கிற இந்த வரி. இதை வந்து நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா தெரியும். ஈசற்கு சுவாமியாய் முதல் வாசிப்பித்த தேசிகா என்ன அப்படின்னா, சிவபெருமான், அதாவது முருகப்பெருமானுடைய தந்தை, சரிங்களா? இந்த உலகத்திற்கெல்லாம் கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமான், சரிங்களா? முருகப்பெருமானுடைய தந்தையாகிய சிவபெருமானுக்கு பார்த்திங்கன்னா ஓம் அப்படிங்கிற அந்த தனி மந்திரத்தினுடைய பொருளை முருகப்பெருமான் தன் தந்தைக்கு குருமுகமாக இருந்து அதற்கான அர்த்தத்தை வந்து அவருக்கு ஓதுவித்தார். அதனால தான் முருகப்பெருமானுக்கு வந்து சிவகுரு அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது. ஸோ அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து தான் அவர் வந்து சிவகுருவாக ஆனார் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் அப்பா வந்துட்டு அவங்க வந்து ரிலீஸ் பண்ண சொல்லியுமே இல்லை, கரெக்டாக ஒரு வார்த்தையினுடைய மந்திரம், அதாவது வேதத்தினுடைய முதல் எழுத்தாக விளங்கக்கூடிய ஓம் அப்படிங்கிற அந்த தனி மந்திரத்தோட உட்பொருளே தெரியாமல் இருக்கக்கூடிய இவர் வந்து எப்படி வந்து படைப்பு தொழிலை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதத்தில் வந்து அவரை சிறையில் அடைத்து விட்ட போது அந்த படைப்பு தொழிலையும் முருகப்பெருமான் வந்து செய்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கு உதாரணமாக பார்த்திங்கன்னா 4 முகம் கொண்ட முருகப்பெருமானுடைய சிலைகள் வந்து ஒரு சில கோயில்களில் வந்து நம்ம காண முடியும். ஸோ முருகப்பெருமான் வந்து படைப்பு தொழிலையும் செய்திருக்கின்றார் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் அந்த நான்கு முகம் கொண்ட சிலை தான். அடுத்தது சுவாமி மலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து உபதேசம் செய்த அந்த நிகழ்ச்சி வந்து நடக்கும். ஸோ பேரண்ட்ஸாகவே இருந்தாலும் நல்ல விஷயத்தை வந்து சில்ட்ரன்ஸ் சொல்லிக் கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து சில்ட்ரன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு டீச்சர் மாதிரி. ஸோ ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படிங்கிறதுக்கு வயசு வந்து ஒரு தடையல்ல அப்படிங்கிறது இந்த ஈசருக்கு சுவாமியை முதல் வாசிப்பித்த தேசிகா அப்படிங்கிறத வரி கொண்ட மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வரியோட இந்த திருப்புகழ் முடியுது. ஸோ திருப்புகழுடைய கருத்துரை ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த திருப்புகழுடைய கருத்துரை வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்புகழை ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். படிக்கும்போதே உங்களுக்கு ஒவ்வொரு வரியில் நான் விளக்கம் சொல்லும்போதே கருத்தை ஓரளவுக்கு உங்களால் யூகிக்க முடியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன். முருகப்பெருமானை நாம் வள்ளியை ஆண்ட வள்ளலே அப்படின்னு சொல்லி சிறப்பிக்கலாம். இல்லைன்னா சிவகுருநாதரே அப்படின்னு சொல்லி நம்ம அவரை சிறப்பிக்கலாம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை மெய்ப்பொருளை அடைந்து துன்பங்களை கடந்து இன்பம் உற உங்களுடைய திருவடிகளை நாங்கள் அடியவர்கள் அனைவரும் வணங்க நீங்கள் வந்து எங்களுக்கு அருள் புரிவீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த திருப்புகழுடைய கருத்துரை. ஸோ நம்ம துன்பம், அதாவது மெய்ப்பொருளை அடைந்து துன்பம் அப்படிங்கிற அந்த பெருங்கடலை விட்டு இன்பம் அப்படிங்கிற அந்த பெருங்கடலை அடையணும் அப்படின்னா உங்களுடைய திருவருள் எங்களுக்கு வேணும். ஸோ அப்படிப்பட்ட திருவருளை வந்து நீங்கள் எங்களுக்கு வழங்குங்க அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழுடைய கருத்துரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட இந்த பாணிக்குட்படாது சாதகர் அப்படிங்கிற வரியில் தொடங்கி ஈசருக்கு சுவாமியாய் முதல் வாசிப்பித்த தேசிகா அப்படிங்கிற இந்த வரியோட திருப்புகழ் வந்து முடியுது. ஸோ இந்த திருப்புகழ் வந்து முடிஞ்சதுங்களா? நாளைக்கு இன்னொரு திருப்புகழ் புதுசாக நான் உங்க கூட வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட் கூடிய எல்லா ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் திருப்புகழ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அர்த்தம் தெரிந்து கொண்டு திருப்புகழை படியுங்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அர்த்தத்தை தெரிந்து கொண்டு படித்தால் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல். ஸோ என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இதை பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.